இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மேன்மேலும் உம்மை துதிப்பேன். சங்கீதம் 71:14. நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். தாவீது சொல்வது போன்று, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறீர். இதே போன்று நாமும் கர்த்தரை நம்முடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர் என்பதை நாம் நம்புவோம். தாவீதினுடைய வாழ்நாளெல்லாம் கர்த்தரே அவனுக்கு துணையாக, பலனாக, வழிகாட்டியாக, ஆலோசனை சொல்பவராக இருந்தார். கர்த்தர் அநேக நன்மைகளை அவனுக்காக செய்ததை எண்ணி கர்த்தரையே எப்பொழுதும் நம்பியிருப்பேன், மென்மேலும் உம்மை துதிப்பேன் என்று துதித்து கொண்டே இருக்கின்றான். நாமும் கூட பலவிதமான நன்மையான ஈவுகளை தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறோம். அவருடைய கிருபை இரக்கங்கள் நம் வாழ்க்கையில் மாறாதவைகளாக இருக்கின்றன. இவைகளை எண்ணி நாமும் அவரை எல்லா காரியங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் எப்பொழுதும் மேன்மேலும் அதிகம் அதிகமாக துதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, மேன்மேலும் உம்மை துதிப்போம், நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.